இலங்கைக்கு எதிராக 2 ஓடி இன்டர்நேஷனல் போட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. பாஸ்ட்ல நடந்தது வெறும் போட்டிங்க. பட் மூன்றாவது ஓடிஐ மேட்ச்ல ஒரு மிகப்பெரிய யுத்தம் நடந்திருக்கு. இந்த யுத்தத்தில் தலையை சிதற விட்டுருக்காருங்க நம்ம ஹர்திக் பாண்டியா. அண்ட் 6 பந்தில் வந்துட்டு இலங்கை ஹாட்டை பிளந்திருக்காரு என்றே சொல்லலாம். அதாவது தூக்கி கொண்டாடிட்டாங்க என்றே சொல்லாங்க இந்திய பிளேயர்கள். அண்ட் கௌதம் கம்பீர் வந்துட்டு அவர் தவற உணர்ந்திருக்கார் என்றே சொல்லலாம். ஒரு வேற லெவல் மேட்ச் என்றே சொல்லலாங்க. இந்தியா வர்சஸ் ஸ்ரீலங்கா மூன்றாவது ஓடி இன்டர்நேஷனல் போட்டி பயிற்சி ஆட்டம் நடந்ததுங்க. நாளைக்கு வந்துட்டு மெயின் மேட்ச் நடைபெற உள்ளது. கடைசி மேட்ச் இலங்கை தான் இப்போ லீடில் இருக்காங்க. ஓவரால் 3 ஓடிஐ மேட்ச்ல 1 டை 1 வின்னு. லாஸ்ட் ஓடிஐ மேட்ச் இலங்கை வின் பண்ணாங்கன்னா ஓடிஐ சீரீஸை 27 வருடத்துக்கு பிறகு வின் பண்ண ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி படைப்பாங்கன்னு வைங்களேன். ஏன்னா 27 வருடமா அவங்கள டாமினேட் பண்ணது டீம் இந்தியா தாங்க. பட் நாளைக்கு அதனால வெறித்தனமா இருப்பாங்க என்று சொல்லலாம். பட் நம்ம ஹர்திக் பாண்டியா வெறித்தனமா பாஞ்சிருக்காருங்க, வேட்டையாடி இருக்காரு என்று சொல்லலாம் இந்த பயிற்சி ஆட்டத்தில். ஏன்னா 2 பிளேயரை வந்துட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பிளேயிங் லெவலில் நாளைக்கு ஹர்திக் பாண்டியா அண்ட் சூரியகுமார் யாதவ் விளையாடுவாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. பட் என்ன சொல்றது, இலங்கை முதல் பேட் பண்ணாங்க. 50 ஓவரில் வந்துட்டு 315 ரன் செட் பண்ணாங்க. 240 ரன் அடிக்கவே நாகத்திலிருந்து இந்திய பிளேயர்களுக்கு 315 ரன்னை சேஸ் பண்ண முடியுமா? அங்கேயே வந்துட்டு நம்பிக்கை இல்லாம தான் இந்திய பேட்ஸ்மேன்கள் இறங்கின மாதிரி இருந்ததுங்க. ஆனால் ரோஹித் சர்மா பிரிச்சுட்டாரு. 60 பந்தில் 100ங்க. 50 ஓவரையே 20 ஓவர் ஃபார்மேட் தான் ப்ளே பண்றாரு. விராட் கோலி ஒரு சின்ன கேமியோ, அதுக்கப்புறம் பழைய திருடி பக்கத்து வீட்டை தோட்டிங்கிற மாதிரி டக்கு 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 டக்குன்னு அவுட்டு. என்ன அவசரம் தெரியல கீழே இருக்கிற பேட்ஸ்மேன்களுக்கு. விறு விறுன்னு அவுட் ஆயிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம் போனாங்க என்று சொல்லாங்க, டக் அவுட்டு. அதுக்கப்புறம் ஹர்திக் பாண்டியா வந்தார் பாருங்க. இவர் சூரியகுமார் யாதவும் ஒரு சின்ன கேமியோ ரோல் பண்ணாருங்க. 23 பந்தில் வந்துட்டு 48 ரன் அடிச்சாரு. பட் ஹர்திக் பாண்டியா அதாவது கடைசி 6 பந்தில் மேட்சோட ட்விஸ்டே அங்கதாங்க. கடைசி 6 பந்தில் 23 ரன் அடிக்கணும். மனுஷன் வந்துட்டு 5 சிக்ஸர் அடிச்சு மேட்சை முடிச்சிருக்காருங்க. தொடர்ந்து அதாவது ஹாட்ரிக் முதல் பந்து வந்துட்டு டாட் பால் பண்ணாரு. அடுத்து போட்ட 5 பாலுமே வந்துட்டு சிக்ஸர் சதற விட்டார் என்று சொல்லலாம். இலங்கை ஹார்ட் பீட் வந்துட்டு நொறுங்கிருச்சுங்க. அந்த வெண்டர்சே வெள்ளாவி போட்டு வெளுத்தான் பார்த்தீங்களா நம்மள, வெண்டர்சேவை வந்துட்டு வெஞ்சனம் ஆக்கி விட்டார் என்றே சொல்லாங்க. இந்த நிலையில் நாளைக்கு மேட்ச் வேற லெவல்ல பவர்ஃபுல்லா ஹர்திக் பாண்டியா இறங்கி என்னங்க சொல்றது, ஒரு மிகப்பெரிய யுத்தத்தில் பயிற்சி ஆட்டத்தில் அவங்க தலையை சதற விட்ட மாதிரி சீவன மாதிரி ஃபைனல் மேட்சும் இவர் பேட் காத்தி மாதிரி வந்துட்டு இலங்கை தலையை சதற விடுமா? அதுதான் இந்திய ஃபேன்ஸோட ஒரு மிகப்பெரிய கனவு. ஏன்னா 27 வருடம் நம்ம தான் அவங்களை டாமினேட் பண்ணியிருக்கோம். நாளைக்கு வின் பண்ணி அந்த சாதனையை அவங்க பிரேக் பண்ணிடக்கூடாது. அதற்கு இந்த ஒரு இன்னிங்ஸ் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் நம்பிக்கை இந்திய பிளேயர்களுக்கு கிடைக்கும். இந்த நம்பிக்கையை கொடுத்தது வந்துட்டு ஹர்திக் பாண்டியா என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஹர்திக் பாண்டியா வந்துட்டு அதான் 50 ஓவரை T20 format மாதிரி கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. 63 பந்தில் சதம் அடிச்சு ஒரு மிகப்பெரிய ஹிஸ்டரி பண்ணியிருக்காருங்க. ஒரு 6வது பேட்ஸ்மேனாக இறங்கி என்பது குறிப்பிடத்தக்கது.